என் புருஷன்தான் எனக்கு மட்டும்தான், என் புருஷன்தான் எனக்கு மட்டும்தான். இன்னைக்கு என் புருஷனுக்கு நெய் தோசை, முட்டை தோசை, மசால் தோசை இது எல்லாத்தையும் சுட்டு கொடுத்து என்னுடைய சாப்பாட்டு சமையல் திறமைய இன்னைக்கு நான் காட்டியே ஆகணும்.
அழகே பிரம்மனிடம் மனு கொடுக்க போயிருந்தேன், நீ என் மனைவியாக வேண்டும் என்று. பட்டுக்குட்டி என்ன பண்ணிட்டு இருக்க?
என் புருஷன்தான் எனக்கு மட்டும்தான். வாங்க வாங்க, உங்களுக்காக இன்னைக்கு ஸ்பெஷலா தோசை ஊத்திட்டு இருக்கேன். போய் சாப்பிட்ற இடத்துல உட்காருங்க. விதவிதமா தோசை சுட்டு கொண்டு வர்றேன். அதை சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்க என்னுடைய திறமைய.
பாருடா, என்ன ஆட்டம் ஆடுற நீ? அப்படி என்ன நீ சமைச்சு கொண்டு வரங்கிறத நான் பாக்குறேன். சரி, டக்குன்னு ஊத்தி கொண்டு வா.
சரிங்க, போய் உட்காருங்க போங்க, நான் கொண்டு வரேன் போங்க.
My dear wife, எங்க தோசை? வேகமா சுட்டு கொண்டு வா.
இந்தா வந்துட்டேங்க, வந்துட்டேன். இந்தாங்க சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு.
ஆஹா ஆஹா, என்ன டேஸ்ட், என்ன டேஸ்ட், சூப்பரா இருக்கே. சட்னி எல்லாம் பட்டே கலப்புது. அம் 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 அம்.
பெத்தவ இங்க ஒருத்தி நிக்கிறாளே, அம்மா சாப்பிட்டியாமா என்னன்னு ஒரு வார்த்தை கேட்கறானா? கொண்டாடி சமைச்சு கொடுக்குது, அவன் பாட்டுக்கு உட்காந்து அப்படியே சாப்பிட்டுட்டு இருக்கேன். ஒரு வாய் இந்த மாதிரி கொடுக்குறானா, சாப்பிட்டேன்னு கேட்கறானா? இவனைத்தான் நான் இதுக்காக பெத்து வளர்த்தனா? வயிறு எரியுதே, இங்கிட்ட அங்கிட்டுமா நான் போயிட்டு இருக்கேன். என்னை பார்த்துக்கிட்டே தான் சாப்பிட்றானே ஒளிஞ்சு ஒரு வார்த்தை சாப்பிட்டியாமான்னு கேட்க மாட்டேன். இவனும் ஒரு வார்த்தை சாப்பிட்டீங்களான்னு கேட்க மாட்டேன், அவளும் எதுவும் கேட்க மாட்டா. பெத்தவனும் சரியில்லை, வந்தவனும் சரியில்லை. என்னை என்ன நினைச்சாங்க? சரிங்க, நீங்க சாப்பிட்டுருங்க, நான் உள்ள போய் கிச்சன்ல போய் வேலையை பார்க்குறேன், சரியா?
சரிம்மா சரிம்மா, நீ போய் வேலையை பாரு போ. வாமா வா. என்னம்மா வந்தோடனே முறைச்சுக்கிட்டே நிக்கிற? என்ன சாப்பிட்டியா இல்லையா நீ?
கேளுடா கேளு, இப்பதான் கேட்க தோணுதா உனக்கு? பெத்த ஒரு இங்கிட்ட அங்கிட்டுமா போறாளே, சாப்பிட்டியாமான்னு கேட்க துப்பு இல்லை உனக்கு? உன் பொண்டாட்டி போனதுக்கப்புறம் கேட்குற, இதுக்குதான் உன்னை பெத்தனடா நானு? ஏன் ஒரு வார்த்தை நீ சாப்பிட்றதுக்கு முன்னாடி என்னை கூப்பிட்டு சாப்பிட்டியாமா என்னன்னு கேட்டா நீ குறைஞ்சு போயிருவியா? எனக்கு என்னடா நீ மரியாதை வச்சிருக்க? உன் பொண்டாட்டி என்னடா ஒண்ணுமே என்கிட்ட பேச மாட்டா வைக்க மாட்டா, என்னடா நினைச்சிருக்கீங்க நீங்க?
ஆமா, இதுக்கு ஏமா கோவப்படுற? நீ சாப்பிட்டுருப்பேன்னு நினைச்சேன். என் முண்டாட்டி எனக்கு ஸ்பெஷலா செஞ்சு கொடுத்தா, அதனால நான் பாட்டு சாப்பிட்டுட்டு இருக்கேன். வேற என்னம்மா உன்னை நான் பட்டினியா போடணுங்கிற என்னம்மா எனக்கு? உனக்கு தோசை வேணும்னா வந்து உட்காந்து சாப்பிட வேண்டியதானே?
ஆ? தினம் தினம் நான் தான் உனக்கு கூப்பிட்டு இருக்கேனா? ஏன் முண்டாட்டி உனக்கு சமைச்சு கொடுத்ததே இல்லையா? சரி ஸ்பெஷலா எனக்கு சரின்னு சொன்னா சரி அதனால நான் எதையும் யோசிக்காம உட்காந்து சாப்பிட்டுட்டேன். இது ஒரு குத்தம் இப்படி மூஞ்சி வச்சிருக்க அப்படி உருன்னு.
டேய் இதெல்லாம் நீ சொல்லாதடா. நான் சாப்பிட்டுருப்பேன் சாப்பிட மாட்டேன் இதெல்லாம் உனக்கு தேவையில்ல. நீ கேட்கணுமா வேணாமா? அம்மா இந்தம்மா சாப்பிடுமா சாப்பிட்றியாம்மா அப்படின்னு நீ சொல்லணும். இல்லை உன் பொண்டாட்டியாச்சும் மாமியாரே புருஷன் கூட சேர்ந்து சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கணும். ஒன்றும் இல்லை, மரியாதையே இல்லை வீட்டில். மாமியாருங்கிற மரியாதை எனக்கு இல்லை, அம்மாங்கிற மரியாதை எனக்கு இல்லை. நான் ஏன்டா அந்த வீட்டில் இருக்கணும்? எதுக்குடா உன்னை நான் பெற்று வளர்த்தேன்?
சரி விடுமா, இதுக்கெல்லாம் ஏமா அழுகுற நீ? ஆ? அழுகிற அளவுக்கு இப்ப என்ன நடந்து போச்சு?
சும்மா இருடா, பெத்த வயிறு பத்திக்கிட்டு எரியுதுடா. ஒரு வார்த்தை சாப்பிட்டியாமான்னு கேட்க துப்பு இல்லை உனக்கு. உன்னையெல்லாம் பெத்ததை நினைச்சு நான் இன்னைக்கு யோசிக்கிறேன்டா. உன்னையெல்லாம் பெத்ததுக்கு நான் சும்மா இருந்திருக்கலாம்டா. பார்க்க வச்சு சாப்பிட்ற. ஐயையோ ஆரம்பிச்சுட்டாலே நீ மாமியார்காரி தொல்லை தாங்க முடியாதே. சாப்பிட கூப்பிட்டீங்களா, தண்ணி குடிக்க கூப்பிட்டீங்களா, உட்கார கூப்பிட்டீங்களா, எந்திரிக்க கூப்பிட்டீங்களான்னு போட்டு உயிரை வாங்கி போடுவாளே. இப்ப நாங்க போனீங்கன்னா நான் செத்தி, என்ன சும்மா விட மாட்டா. என்ன பண்றதுன்னு தெரியலையே. அந்த ஆளை பத்தி நல்லா சாப்பிட்டு விட்டுருங்க. போய் மூஞ்சிக்கு முன்னாடி நின்னுட்டா ஆனு. இனி என்ன நடக்கும்னு தெரியலையே. நம்ம பேசாம ஒளிஞ்சிருந்து என்னென்ன நடக்குதுங்கிறத பார்ப்போம்.
நீ செய்யறதெல்லாம் தப்புடா. ஒரு வார்த்தை கூப்பிடணும்டா. எனக்கு என்னடா மரியாதை? உன் பொண்டாட்டியாச்சும் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கணும்டா. அதான்டா எனக்கு மரியாதை. மாமியாரும் எனக்கு என்னடா மரியாதை வச்சா? நீ ஏன் என்னை மதிக்கல? அப்புறம் எப்படி அவ என்னை மதிப்பா?
ஏம்மா சரி விடுமா, இப்ப என்னம்மா ஆகி போச்சு? வாமா உட்காருமா சாப்பிடுமா, இப்ப என்னம்மா?
இனிமே நான் தொடுவனடா. நீ சாப்பிட்ட அந்த தட்டை கூட நான் தொடுவனடா? தொட மாட்டேன்டா. நான் இனிமே உங்க கையால எதையும் சாப்பிட மாட்டேன்டா. என்னால முடிஞ்ச வரைக்கும் நான் சமைச்சு சாப்பிடுவேன். இல்லையா பட்னியா கிடந்து கூட சாவிங்க ஒளிஞ்சு உங்க கையால நான் ஒரு தோசை கூட சாப்பிட மாட்டேன்டா.
ஏம்மா இது சின்ன விஷயமா, இதுக்கு போய்கிட்டு இப்படி எல்லாம் பேசுற? இப்ப என்னம்மா ஆகி போச்சு உனக்கு? சாதாரண விஷயத்துக்கு செத்து போயிருவீங்க, சாப்பிட மாட்டேன், தொட மாட்டேன்னு என்னென்னமோ பேசுற. சரி விடுமா, செஞ்ச தப்புதான் மன்னிச்சுக்கம்மா.
ஆமாடா ஆமா, உனக்கு எல்லாமே சாதாரண விஷயம்தான். ஏன்னா உன்னைய பாத்துக்க இப்ப ஒருத்தி புதுசா வந்துட்டால, பொண்டாட்டிக்காரி வந்துட்டா. பெத்த வாரமெல்லாம் உங்களுக்கு தெரியாதுடா. அவ வரத்துக்கு முன்னாடி என் பின்னாடியே தெரிஞ்ச, அம்மா அம்மான்னு பேசிட்டு தெரிஞ்ச, வீட்டுக்குள்ள வரும்போது அம்மா அம்மான்னு கத்திக்கிட்டே வருவ. இப்ப வந்ததுக்கு அப்புறம் கண்டுக்க கூட மாட்ற, ஒரு வாய் சோறு கூட தர மாட்ற.
சை கிளவி, நம்மள எதுக்கு இப்ப பிடிச்சி உள்ள இழுக்கிற? அப்படி என்ன இருந்தாலும் என் முன்னாடி வந்துட்டேன். இன்னைக்கு தான் நம்ம அதிசயமா நான் கொடுத்ததை உட்கார்ந்து சாப்பிட்றாரு. இல்லைன்னா வேலை இருக்கு வேலை இருக்குன்னு ஓடியே போயிடுவாரு. இது பொறுக்கலே அந்த கிழவிக்கு மாமியா கிழவி பெரும் தொல்லையாவில இருக்கு.
டேய் நான் இருக்கிற ஆத்திரத்துக்கு இப்ப மட்டும் உன் பொண்டாட்டி என் கண்ணுல பட்டா அவளை சட்டியில போட்டு வறுத்து எடுத்து போடுவீங்க சரியா? சின்ன விஷயம் பெரிய விஷயம்னு தேவையில்லாம பேசுனீங்க அவ்வளவுதான் பாத்துங்க. நீங்க பண்றது எல்லாமே பெரிய விஷயம் தான்டா. இது சின்ன விஷயமா? இது வாயை மூடிட்டு பேசாம இருங்க.
அத்தை அத்தை அத்தை, நீ என்ன சாப்பிடலையா? சாப்பிடுங்க அத்தை. தோசை சுட்டு வரே, தோசை சுட்டு வரே.